நாலாயிர திவ்ய பிரபந்தம் மூன்றாம் திருமொழி மாணிக்கம் கட்டி தாளப்பருவம். மாணிக்கம் கட்டி வைரம் இடைகட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக்குரலனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. உடையார் கனமணியோடு ஒன் மாதுளம்பூம் இடைவிரவி கோத்த எழில் தெழுகினோடு விடையேறு காபாலி ஈசன் விடுதந்தான் உடையாய் அழேல் அழேல் தாலேலோ உலகம் அளந்தானே தாலேலோ. எம் தம்பிரானர் எழில் திருமார்வர்க்கு சந்தம் அழகிய தாமரை தாளர்க்கு இந்திரன் தானும் எழிலுடை கிண்கிணி தந்துவனாய் நின்றான் தாலேலோ தாமரை கண்ணனே தாலேலோ. சங்கின் வலம் புரியும் சேவடி கிண்கிணியும் அங்கை சரிவளையும் நானும் தாமரை தொடரும் அங்கண் விசும்பல் அமரர்கள் போத்தந்தார் செங்கட்கருமுகிலே தாலேலோ தேவகி சிங்கமே தாலேலோ. எழிலார் திருமார்புக்கு ஏற்குமிவை என்று அழகிய வைம்படையும் ஆர்மும் கொண்டு வழுவில் கொடையான் வயிச்சிரவணன் தொழுதுவனாய் நின்றான் தாலேலோ தூமணி வண்ணனே தாலேலோ. ஓம் நமோ நாராயணாய நமக. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.